தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் நமது குழுவில பயணிக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களுக்கும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களுக்கும் லாரி உரிமையாளர்களுக்கும் அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த ரிட்டண்டட் இந்த வழக்கில் புதிதாக அறிவிக்கப்பட்ட மோட்டார் சட்டத்தை எதிர்த்து பல்வேறு மாநிலங்களில் பலவிதமான போராட்டங்கள் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருந்தனர் நமது ஓட்டுநர்கள், நமது அனைத்து சங்கங்களும். இன்று தமிழகத்தில் அனைத்து ஓட்டுநர்களும் தனக்கான உரிமையை, தனக்கான பாதுகாப்பு உரிமையை முன்வைத்து சாலை மறியல், போக்குவரத்து, அந்த வேலை நிறுத்தத்தை நமது ஓட்டுநர்கள் அறிவிச்சிருக்காங்க. முக்கியமாக லாரி உரிமையாளர்கள், நீங்க எங்களுக்கு ஒண்ணுமே செய்யலனா கூட பரவாயில்ல, எங்களுக்கு இந்த உரிமையை மீட்கிறதுக்கு எங்களுக்கு சில கால அவகாசங்கள் லாரி உரிமையாளர்கள் எங்களுக்கு கொடுக்கணும். சில ஓட்டுநர்கள் இந்த ஸ்ட்ரைக்குக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஓட்டுநர்களை வேலையில இருந்து நீக்கிறாங்க. நீங்க வேலைக்கு வர வேணாம், நான் வேற டிரைவர் வச்சு ஓட்டிக்கிறேன் அப்படின்னு. நான் அந்த டியூட்டி பார்க்கக்கூடிய ஓட்டுநருக்கு நான் சொல்லிக்கிறேன், நம்மளுக்கு குடும்ப கஷ்டம் எல்லாமே இருக்கிறது இருக்கு, நம்மளுக்கு கஷ்டம் இல்லாம கிடையாது, நம்மளுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்மளுக்கு பொதுவாகவே நேரம் சரியில்லைன்னா நம்மளுக்கு எதானாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளவுதான் தெளிவா வாகனம் ஓட்டிட்டு போனாலும், நம்ம கரெக்டா போனாலும் எதிர்த்த வரவங்க கரெக்டா இருக்கணும். அதுக்கப்புறம் டூ வீலர் ஓட்டக்கூடிய நபர்கள் கரெக்டா இருக்கணும். இது எல்லாமே எந்த நேரத்துல எது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா எனக்கு விபத்தே நடக்காது அப்படிங்கிற ஒரு பட்சம் மாதிரி ஓட்டுநர்கள் சில வாகனங்கள் எடுத்து ஓட்டுறீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நமது ஓட்டுநருடைய உரிமையை நம்ம அனைவரும் சேர்ந்தாதான் மீட்க முடியும். நம் ஓட்டுநர்கள் எந்த விஷயத்துக்கு ஒத்துழைப்பு தரீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நாங்க நினைச்சு பார்க்கிறோம். நம்ம ஓட்டுநர் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டா அவருடைய குடும்பம் எந்த நிலைமையில இருக்கும், அவங்களோட குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு நாங்க நினைச்சு பார்க்கிறோம். ஏன்னா நாங்க சங்கத்தோடைய நடத்திட்டு வரும்போது எத்தனையோ ஓட்டுநர்களுடைய குடும்பம் அனாதையாக ரோட்ல நின்று இருக்கு.
அவங்களுக்கு நம்ம வந்து என்ன உதவி செய்ய முடியும்? பணம் கொடுக்கலாம், ஏதாவது ஒரு உதவி செய்யலாம். அதை மீறி அவங்களோட குடும்பத்துல ஒருவராய் இருந்த அந்த ஓட்டுநர், அந்த உறவு நம்மளால கொடுக்க முடியுமா? அந்த உணர்வை நம்மளால கொடுக்க முடியுமா? அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதரவை நம்மளால கொடுக்க முடியுமா? அது சத்தியமா எவ்வளவுதான் பண்ணாலும் அது முடியாது. அப்போ ஓட்டுநருடைய குடும்பம் எங்களுடைய நண்பருடைய குடும்பமா நாங்க நினைக்கிறோம். ஒவ்வொரு சங்கமும் நினைக்குது. இந்த NHDU ஆனது தேசியம் முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் ஒரே அடையாளம், ஒரே சங்கமாக இருக்கு. முதல் முதல்ல இந்த போராட்டம் முதல்ல கையில் எடுத்ததே வந்து பீகார் மாநிலத்துல தான். அன்று நமது NHDU குழுவுல 3500 பேர் பக்கம் பீகார் மாநிலத்துல மட்டுமே பயணிக்கிறாங்க. 3 குரூப்புக்கு மேல இருக்கு. யூபி உத்தரப்பிரதேசலயும் சரி 1000 பேருக்கு மேல இருக்காங்க. தெலுங்கானா அங்கேயும் நிறைய பேர் வந்து நமது இந்த சாலை மறியல் போராட்டத்துல வந்து ஈடுபட்டு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஓட்டுநர்களுக்கும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்று தமிழகத்துல 15ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரை வேலைநிறுத்த போராட்டம் வந்து நம்ம அறிவிச்சிருந்தோம். ஆனா சில நபர்கள் அனைவரும் முக்கால்வாசி பேர் வீட்டுல தான் இருக்காங்க. ஒரு முக்கால்வாசி பேர் வந்து வண்டி போயிட்டீங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், ஒரு ஓட்டுநர்கிட்ட நம்ம கேட்கக்கூடியது வந்து பணிவாகவும் தாழ்மையாகவும் நம்ம கேட்கிறோம். நம்மளுடைய உரிமைக்காக நம்ம தான் வந்து போராடணும், நம்ம தான் இறங்கி நிக்கணும். ஆனா நம்மளே நம்மளுடைய உரிமைக்காக ஒருவரை மிதித்து விட்டு இன்னொரு பயணத்தை தொடர்வது அப்படிங்கறது வந்து கண்டிப்பா சொல்றேன், அது நல்ல ஒரு உடலுக்கு ஆரோக்கியம் இல்லை. சில ஓட்டுநர்கள் வந்து வாகனம் ஓட்டுறதுனால சில நான் இந்த போராட்டத்துக்கு வந்து இந்த வேலை நிறுத்தத்துக்கு வந்து நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓட்டுநருக்கு வந்து வேலை வாய்ப்பு இழக்க நேரிடுது. வாகன உரிமையாளர்களுக்கு நாங்க கேட்டுக்கிறோம், உங்களுடைய வாகனம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல எங்களுடைய ஓட்டுநருடைய வாழ்வாதாரமும் எங்களுக்கு முக்கியம். வாகன உரிமையாளர் நீங்க செவி குரல் கொடுக்கணும். இந்த ரிட்டர்னட் கேஸ்க்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல, டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல இதுக்கான வழக்கை பதிவு செய்து இதை முழுமையாக வந்து தள்ளுபடி செய்யணும். மேலும் தமிழக வாகன ஓட்டுநர்கள் மட்டுமன்றி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து சட்டமயமாக்கணும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். விபத்துகள் யாரும் தெரிந்து செய்வதில்லை, தெரியாம நடக்கிறதுனாலதான் விபத்து. அதற்காக தான் வந்து இன்சூரன்ஸ் கட்டாயப்படுத்தி ஒரு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வரை வாகனங்கள் வந்து கட்டாயப்படுத்தி இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க. எல்லா வாகனத்துக்கும் இருக்கு.
ஆனா அந்த இழப்பீடை வந்து இன்சூரன்ஸ் நிறுவனம் கொடுக்கலாம். அதே போன்று ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா ஒரு ஓட்டுநரை வந்து அந்த இடத்துல அவர் தப்பிச்சு ஓடக்கூடிய காரணமே என்னன்னா, அந்த ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா அடுத்த தாக்கம் என்னன்னா அந்த ஓட்டுநர் யாருன்னு பார்த்துட்டு அந்த ஓட்டுநரை தாக்கணும், அந்த ஓட்டுநரை அடிக்கணும். அதுதான் பொதுமக்களுடைய முக்கிய நோக்கமாவே இருக்கு. அப்போ அந்த வடி தாங்க முடியாம, அங்க வேதனை தாங்க முடியாம அந்த ஓட்டுநர் வந்து அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடி போறாரு. அந்த ஓட்டுநரை யாரும் தாக்க போறதில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், எந்த ஓட்டுநரும் வந்து வாகனத்தை விட்டுட்டு ஓட மாட்டாங்க. தயவு செய்து இந்த மத்திய அரசாங்கம் புதிய ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும். இங்க இப்ப நீங்க கொண்டு வந்த சட்டம் வந்து தயவு செய்து சொல்றேன், இந்த சட்டத்தை முழுமையாக வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு பதிலாக ஒரு புதிய சட்டத்தை நீங்க அமுல்படுத்தினா எங்க ஓட்டுநர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு. நீங்க எதிர்பார்த்த இந்த விஷயம் வந்து நடக்காது. ஓட்டுநர்கள் யாரும் விபத்தான வாகனத்திலிருந்து தப்பிச்சு ஓட மாட்டாங்க. ஓட்டுநரை தாக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு டியூட்டில இருக்கக்கூடிய ஓட்டுநரை தாக்குனா அந்த வாகனத்துல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருள்களுக்கும் விலை மதிப்பில்லாத பொருள்களுக்கும் உத்தரவாதம் யார்? ஒரு கேப்டன் தான், ஒரு நபர் தான். ஒரு கேப்டன் மாதிரி ஒரு லோடை ஏற்றவும் இறக்கவும் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர் கேப்டன் தான். அந்த கேப்டனுக்கு முதல்ல தொழில் பாதுகாப்பு சட்டத்தை வந்து இந்த மத்திய அரசாங்கம் வந்து ஏற்றணும். ஓட்டுநர்களை வந்து டியூட்டில இருக்கும்போது தாக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கொலை வழக்கு முயற்சி பதிவு செய்யணும். கொலை வழக்கு முயற்சி, அட்டம் டு மர்டருங்கிற ஒரு வழக்குல அவங்கள வந்து பதிவு செய்து அதுக்கான தண்டனை கொடுக்கணும். அப்படின்னாதான் எந்த ஒரு வாகன ஓட்டுநரும் துணிச்சலா இருப்பாங்க. இப்ப பாருங்க, போலீஸ்காரங்களே வந்து இந்த வட மாநிலத்துல போனா மகாராஷ்டிரா, யூபி, ராஜஸ்தான் இந்த பக்கம்லாம் போனா ஒரு அரசாங்க அதிகாரியே வந்து ஓட்டுநரை வந்து தாக்குறாங்க, ஓட்டுநரை தாக்கப்படுது. இதனால வந்து ஓட்டுநருடைய அந்த துன்புறுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. சில இடத்துல பார்த்துருக்கலாம், ஆந்திரா மாநிலத்துல எல்லாம் வந்து நிறைய விபத்துகள் பார்த்துக்கலாம். எப்படின்னா ஒரு ஆர்டிஓ, ஒரு போலீஸ் அந்த வாகனத்து மேலேயே லாரி விட்டு ஏத்திடுவாங்க. காரணம் என்னன்னா அது அவங்களுடைய துன்புறுத்தல் தாங்க முடியாம இது பண்ணிடுவாங்க. அந்த வாகனம் வந்து ஆக்சிடென்ட் பண்ணி ஆட்டோ, அந்த ஆர்டிஓ வாகனத்தையும் போலீஸ் வாகனத்தையும் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் ஓட்டுநருக்கு கொடுக்கக்கூடிய துன்புறுத்தல் தான் வந்து அவங்களுடைய மனதுக்குள்ள ஆழ அழுத்தம் அதிகமாகுது, அவங்களோட ப்ரெஷர் அதிகமாகுது. ப்ரெஷர் ஆகும்போது என்ன ஆகுது, இந்த மாதிரி நடக்குது. ஓட்டுநர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தொழில் பாதுகாப்பு சட்டத்தை வந்து இந்த மத்திய அரசாங்கம் வந்து அமல்படுத்தி கொடுக்குதோ அந்த அளவுக்கு வந்து வாகனங்களும் சரியாக இருக்கும். வாகன ஓட்டிகளும் தனக்கான பாதுகாப்பு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில வாகனத்தை வந்து நல்ல முறையில இயக்குவாங்க. எங்கேயுமே பாதுகாப்பு கிடையாது, எல்லா பக்கமும் திருட்டு. இதையும் மீறி வாகனத்தை இயக்கக்கூடிய விஷயத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அப்ப திருடனே வந்து ஒரு டிரைவர் வந்து அவனுடைய பொருளையும் அவனுடைய உயிரையும் காப்பாத்திக் கொள்ள அவன் ஒரு முன்னெச்சரிக்கையா செஞ்சா அதுவும் வந்து இந்த ஆக்சிடென்ட் வழக்குல தான் வரும். அதுக்கும் இதே மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து இந்த அரசாங்கம் அறிவித்தா ஓட்டுநர்கள் என்ன செய்யறது, ஓட்டுநர்களுடைய நிலைமை என்ன? தயவு செய்து இந்த மத்திய அரசாங்கம் இந்த அறிவிக்கப்பட்ட புதிய மோட்டார் வாகன சட்டம் ரிட்டர்ன் கேஸை வந்து முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும். முழுமையாக தள்ளுபடி செய்து எங்க ஓட்டுநருக்கு தொழில் பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்தி ஓட்டுநரை தாக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கொலை வழக்கு முயற்சி பதிவு செய்ய வேண்டும். மேலும் வாகன உரிமையாளர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், தயவு செய்து வாகன ஓட்டிகளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா நீங்க இருங்க. உங்க வாகனத்தை இயக்க வர ஓட்டுநர் அவருடைய பாதுகாப்புக்காக அவர் வந்து ஸ்ட்ரைக்ல ஈடுபடுறாருன்னா அவர் வேலையில இருந்து நீக்காதீங்க. அதுக்கு பதிலா அண்ணன் எப்ப காலியாகும், அண்ணன் எப்ப ஏந்திரிப்பான், திண்ணை எப்ப காலியாகும், நம்ம எப்ப இடம் பிடிக்கலாம்னு சில ஓட்டுநர்கள் வந்து நினைக்கிறீங்க. தயவு செய்து அந்த மாதிரி எண்ணம் வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கனாலும் உங்களால நிரந்தரமான ஒரு பயணம் பண்ண முடியாது. இப்படிலாம் நீங்க நினைக்கக்கூடிய நபர்கள் நல்ல மனதும் நாலு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மனது இருந்தால் கடவுள் உங்களை எந்த ஒரு ரூபத்திலையும் உங்களை காப்பாத்துவாரு. நம்ம ஒருத்தனை அழிச்சிட்டு தான் நம்ம பொழைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அடுத்த அழிவு உங்களுக்கு தாங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஓட்டுநர்களுடைய ஒற்றுமைக்கு அனைவரும் ஆதரவு தெரிவிங்க. அதே போல வரக்கூடிய 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தர்மபுரியில் சுங்கச்சாவடி அருகே நம்ம மீண்டும் மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நமது தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் நடத்த இருக்கிறது. நமது ஓட்டுநர்கள் அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு ஓட்டுநருடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துவோம். காஷ்மீர் டு கன்னியாகுமரி முக்கிய சாலையான NH 44 இதுதான் வந்து தேசிய மொத்த மாநிலத்தையும் உள்ளடக்கக்கூடியது இருக்கக்கூடிய சாலையாக இந்த NH 44 இருக்கு. அந்த சாலையில நமது தருமபுரி தொப்பூர் டோல்கேட் பக்கத்துல நம்ம இது மாபெரும் சாலை மறியல் போராட்டம் வந்து நடத்த போறோம் என்பதை இந்த வீடியோ வாயிலாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். எல்லாரும் ஆதரவு தர வேண்டும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.